கேரளாவில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி பெய்த கனமழையால் வயநாட்டில் அடுத்தடுத்து நிலச்சரிவுகள் ஏற்பட்டு நானூறு குடும்பங்களை சார்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலச்சரிவில் சிக்கியவர்களை மீட்கும் பணிகள் தொடர்ந்து தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. இதுவரை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் மீட்கப்பட்டுள்ளனர். முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக உதகை நசரத் கான்வென்ட் பள்ளியில் பள்ளியின் தலைமையாசிரியர் ராணி அவர்கள் ஏற்பாட்டில் மாணவிகள் மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து நிலச்சரிவில் சிக்கி பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கும் சிறப்பு பிரார்த்தனை செய்யப்பட்டது.
The Big Shop. வீட்டு உபயோகப் பொருட்கள், எலக்ட்ரானிக் பொருட்கள், மொபைல் போன்கள், பர்னிச்சர்கள் என அனைத்தும் ஒரே கூரையின் கீழ் கிடைக்கும். பஜாஜ் ஃபைனான்ஸ் வசதி உண்டு. A shop where your shopping never ends.
That how much you are interested towards the people those are in need. So thank you so much for being with us this morning, and we appreciate that you are generous and then your uh, way, uh, sensitivity towards the uh, needs of the world right now. Thank you, sir.
Let us carry forward the spirit of hope and compassion that has filled this gathering. We have united in our concern for those affected by the landslides in Wayanad, and our shared prayers and support are a testament to our collective strength. May the resilience and care shown here today continue to uplift and sustain the affected communities. Let us commit to extending our support and remain steadfast in our solidarity with those in need. Thank you for all your heartfelt prayers and
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.